சென்னை தண்டையார்பேட்டை பாரத மக்கள் சேவா மற்றும் வசந்தி மக்கள் சிகிச்சையகம் இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை நடத்தியது. டாக்டர் ஜெகதீஷ் தலைமையில் நடைபெற்ற முகாமில் வசந்தி மெடிக்கல் வைரகுமார், அல்ட்ரா ரத்த பரிசோதனை நிலையம் செந்தில்குமார், பாரத மக்கள் சேவா டாக்டர் மணிகண்டன், பாஸ்கர், மாரிமுத்து, செல்வகுமார் மற்றும் மருத்துவ குழுவினர்கள் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் சர்க்கரை நோய் பரிசோதனை, இரத்த அழுத்தம், பொது மருத்துவம் போன்ற மருத்துவங்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்த பொதுமக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். பாரத மக்கள் சேவா பல ஆண்டுகளாக மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. பாரத மக்கள் சேவா மற்றும் வசந்தி மெடிக்கல் மற்றும் வசந்தி மக்கள் மருந்தகம் மற்றும் அல்ட்ரா லேப் இணைந்து மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ சேவையில் பொது மருத்துவம், இரத்த பரிசோதனை மற்றும் இரத்த அழுத்தம், கை கால் மூட்டி வலி, இசிஜி போன்ற அனைத்து வசதிகளும் மக்களுக்கு இலவசமாக செய்து கொண்டிருக்கிறது. வடசென்னையில் இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பான அளவில் பாரத மக்கள் சேவா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற நோக்கத்தை கொண்டு பாரத மக்கள் சேவா சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. மருத்துவ முகாமில் டாக்டர் ஜெகதீஷ் அவர்கள் இந்த மீனவ சமுதாயத்திற்காக தினமும் மாலை 2 மணி நேரம் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கட் பண்ணிடலாம், இன்னும் சொல்லுங்கள், பரவாயில்லையா? அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும், எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருந்தாலும் தினமும் தவறாமல் மாலை 2 மணி நேரம் இந்த மீனவ சமுதாய மக்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு மிகச்சிறந்த அளவில் சேவை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தன்னால் என்ன முடியுமோ அது இலவச மருத்துவமாக இருக்கட்டும், ஏழை மக்களுக்கு, இயலாதவங்களுக்கு இசிஜிலேருந்து எக்ஸ்ரேலேருந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு இலவசமாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு மேலும் ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.